வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம இந்தியாவில் புதிய நாடாளுமன்ற கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கல, இதோட திறப்பு விழா சில நாட்கள் நடக்க போகுது. ஆனால் அதுக்குள்ள பல்வேறுபட்ட சர்ச்சைகள் எழுந்திருக்குங்க. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ இருக்க நம்மளோட இந்திய நாடாளுமன்றம். இது 1921 கட்ட ஆரம்பிச்சு 1927 கட்டி முடிச்சிட்டாங்க. இதுக்கு ஆர்கிடெக்டாக ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டிஷ் சைடில் ரெண்டு பேருங்க. ஒருத்தர் சர் எட்வின் லூட்டியன்ஸ், இன்னொருத்தர் ஹெர்பர்ட் பேக்கர். இவங்க ஒட்டுமொத்தமாக இந்த நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டி முடிக்க ஆன செலவு பார்த்தீங்கன்னா 83 லட்சம் ரூபாய். அந்த டைம்ல 83 லட்சம் ரூபானா பெரிய அமௌண்ட்டு. இது காலனித்துவ பில்டிங்காக அடையாளப்படுத்தப்பட்டதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவங்களோட காலத்தில் தான் இதை கட்டியிருக்காங்கன்றதுனால. இந்த பில்டிங் கிட்டத்தட்ட நூற்றாண்டு ஆயிடுச்சு இது கட்டப்பட்டு. ஆனால் இந்த பில்டிங் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை. இந்த பார்லிமெண்டேரியன்ஸ்லாம் இருக்காங்களே, இந்த எம்பிஸ்லாம், இவங்களுக்கு உள்ள கம்ஃபர்டபுளாக இல்லாத பில்டிங்காக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபயர் சேஃப்டிக்கு உகந்த பில்டிங்காகவும் இது கிடையாது. கிட்டத்தட்ட 100 வருஷம் ஆயிருக்கு கட்டி முடிக்கப்பட்டு அப்படின்னா இப்போ வரைக்கும் அதிநவீனத்துவமாக இந்த பொருட்கள்னு உள்ள பெருசாக பார்க்க முடியல. ஸோ டெக்னாலஜி வைஸாகவும் இந்த பில்டிங் இப்போதைக்கு கன்சிஸ்டண்ட்டாக இல்லைன்னு முடிவு பண்ணுறாங்க மத்திய அரசு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே, நம்ம ஒரு புதிய நாடாளுமன்றத்தை பக்கத்திலே கட்டினா என்ன அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சென்ட்ரல் விஸ்டா ப்ராஜெக்டோட ஒரு முக்கியமான பகுதியாக இதை கொண்டு வராங்க. கடந்த 2020 வருஷம் டிசம்பர் 10ஆம் தேதி இந்த புதிய நாடாளுமன்றம் கட்டுவதற்கான அடிக்கல்ல பிரதமர் மோடி அவர்கள் நாட்டுறாங்க. 2021 ஜனவரியில கட்டுமானம் ஆரம்பிக்கப்படுது. வேலை சம ஸ்பீடா நடக்குது. 60,000 பணியாளர்கள் இந்த கட்டுமான வேலையில ஃபுல்லா ஈடுபடுறாங்க. இந்த புதிய நாடாளுமன்ற கட்டுமானத்தை முழுக்க முழுக்க HCP design ஃபுல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அகமதாபாத் பேஸ்டு கம்பெனிங்க அவங்க. பிளானிங் அண்ட் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதை சேர்ந்த பிமல் பட்டேல் அவர்கள், பத்மஸ்ரீ. பழச புதுசுல மேம்படுத்துற விஷயம் இருக்குல்ல, பழைய நாடாளுமன்ற கட்டுமானத்தில் இருக்க முக்கியமான அம்சங்கள் இதுலேயே இருக்கணும். ஆனால் இது புது பில்டிங்காக இருக்கணும். இப்போ இருக்கிற டாஸ்க்கை கையில் எடுத்து முடிச்சு கொடுத்துருக்கிறது டாடா ப்ராஜெக்ட்ஸ் லிமிடெட். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் பழசு அண்ட் இந்த பக்கம் புதுசு. இந்த பழசுல பார்த்தீங்கன்னா லோக்சபா இந்த இடத்துல இருக்கும். இந்த புதுசுல லோக்சபா அதே இடத்துல கிட்டத்தட்ட பிளேஸ் பண்ணியிருக்காங்க. And central hall joint session பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. ஆனால் புதுசுல தனியாக அதுக்குன்னு இடம் ஒதுக்கப்படலைங்க. இந்த லோக்சபா இருக்கு பார்த்தீங்களா, அதையே தான் இந்த அலுவல் இல்லாதப்ப சென்ட்ரல் ஹாலாக இதை பயன்படுத்திப்பாங்க. அண்ட் புதுசுல பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாஞ்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த சென்ட்ரல் ஹால் அப்படின்றது தனியாக இல்லை, முதல்ல சொல்லிட்டு ஓகேவா, இங்கே மட்டும் தான் இருக்குது, புதுசுல கிடையாது. கான்ஸ்டியூஷன் ஹால்னு தனியாக ஒன்று உள்ள கொண்டு வராங்க. அண்ட் ராஜ்யசபா முதல்ல எங்கே இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல பிளேஸ் பண்றாங்க, ஆனால் பெருசு. அண்ட் இந்த நாடாளுமன்றத்துக்கு உள்ள இருக்க ஆஃபீஸர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல இருந்தது இந்த இடத்துல கன்ஜஸ்டடா இருந்திருக்கு, அதை இங்க கொஞ்சம் விசாலமாக்கியிருக்காங்க. ஒரு வழியா இந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டுருச்சுங்க. 65,000 ஸ்கொயர் மீட்டர்ஸ் அளவுக்கு பரந்த நிலப்பரப்புல தான் இப்ப ஏற்பட பிரம்மாண்ட கட்டிடம் இப்ப எழுப்பப்பட்டிருக்கு. இந்த புது கட்டிடம் பார்த்தீங்கன்னா 4 அடுக்கு மாடிகளை கொண்டது.
இன்னொரு கேள்வி மனசுல வரலாம், அப்ப பழசு என்னப்பா ஆகும்னு சொல்லிட்டு. அதுவும் தொடர்ந்து இயங்கும். ஆனா இந்த நாடாளுமன்ற செயல்பாடுகள் இருக்குல்ல, இந்த லோக்சபா ராஜ்யசபா அதெல்லாம் எதுவுமே அங்க இருக்காதுங்க. ஜஸ்ட் அந்த கட்டடம் அந்த இடத்துல இருக்கும், மற்ற அலுவல் செயல்பாடுகளுக்கு பயன்படுத்திப்பாங்க. இந்த பார்லிமெண்டேரியன்ஸ் எந்த அளவுக்கு விஸ்தரிச்சிருக்காங்க இந்த ஒரு புதிய கட்டடம் சார்ந்து பார்த்தீங்கன்னா, லோக்சபால 888 பார்லிமெண்டேரியன்ஸ் உட்கார முடியும். இது இதுக்கு முன்னாடி 543 தான் இருந்துச்சு. ராஜ்யசபால 300 பேர் இதுக்கப்புறம் அமரலாம். இது இதுக்கு முன்னாடி 250 தான் இருந்துச்சு. இந்த கமிட்டி ரூம்ஸ் இருக்குல்ல, இது இப்போ 6ஆ உயர்த்தப்பட்டிருக்குங்க புது கட்டுமானத்தில். இது பழைய பில்டிங்ல பார்த்தீங்கன்னா 3ஆ மட்டும் தான் இருந்துச்சு. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்க்காக 92 ரூம்ஸ் ஒதுக்கியிருக்காங்க. இந்த புதிய கட்டடத்தில் ஒரு பிரத்யேக சிறப்பம்சம் இதை சொல்லலாம். ஓப்பன் மீட்டிங் ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்காகனா, மெம்பர்ஸ் ஆஃப் போத் ஹவுஸ் இருக்காங்களா, அதாவது லோக்சபாவாக இருக்கட்டும் ராஜ்யசபாவாக இருக்கட்டும், அதை சேர்ந்தவங்க எல்லாருமே ஒரு சபையில கூட்டுறதா இருந்தா இந்த இடத்துல கூட்டி வச்சுக்கலாம். ஸோ இதுக்காக ஓப்பன் மீட்டிங் ஸ்பேஸ் ஒன்றத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் ஹால் தனியாக இல்லைல்ல, ஸோ இதுக்காக ஜாயிண்ட் செஷன் இருக்கு பாருங்க. இதுக்கு லோக்சபாவோட சேம்பரை பயன்படுத்திக்கலாம். அங்கே அலுவல் இல்லாதப்ப இந்த இடத்துல ஃபுல்லாக மீட்டிங் நடக்கும். அதிநவீன ஃபயர் சேஃப்டி சிஸ்டத்தை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இதுதான் பழைய பில்டிங்ல இருந்த பெரிய ஒரு குறையா பார்க்கப்பட்டுச்சு, அது இங்கே களையப்பட்டிருக்கு. இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா இந்த எலக்ட்ரிக் கேபிள்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, தீப்பிடிக்காத வகையிலான கேபிள்ஸ் அதையும் கொண்டு வராங்க. வாட்டர் சப்ளை லைன்ஸும் சூப்பராக இந்த வாட்டி மெருகேற்றிருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபை பண்ணுறதா இருந்தால் இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் இருக்குல்ல, மழைநீர் சேகரிப்பு, இந்த விஷயத்திலே ஃபுல்லாக தண்ணி கிடைக்கிற மாதிரி வழி பண்ணியிருக்காங்க. அண்ட் வாட்டர் ரீசைக்ளிங் சிஸ்டத்தையும் உள்ளே கொண்டு வராங்க. அடிப்படை வசதிகள்னு பார்த்தீங்கன்னா மற்ற பெரிய பெரிய கட்டிடங்கள் இருக்க அதே வசதி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இந்த சூவர் லைன்ஸாக இருக்கட்டும், ஏர் கண்டிஷனிங் ஃபுல்லாக கொடுக்கறதா இருக்கட்டும், சிசிடிவி ஃபுட்டேஜை வளாகம் முழுக்க நிரப்பி வைக்கிறதா இருக்கட்டும், ஆடியோ வீடியோ சிஸ்டம் உள்ளே கொண்டு வராங்க. லைப்ரரி, டைனிங் ரூமு, அது மட்டும் இல்லாமல் சுற்றி எங்கே பார்த்தாலும் மரங்கள் இருக்க மாதிரி பசுமையான சூழலையும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் டெக்னாலஜியில் இந்த கட்டடம் முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டிருக்கு. லோக்சபா சேம்பரில் பார்த்தீங்கன்னா மயிலை நம்மளால பார்க்க முடியும். நம்ம நாட்டோட தேசிய பறவையான மயிலை அப்படியே தத்ரூபமாக உள்ளே கொண்டு வந்திருக்காங்க கலைப்படைப்பில். ராஜ்யசபா சேம்பரில் பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய மலரான தாமரை இருக்குல்ல, தாமரை அதையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு எம்பிஸோட இருக்கைகள் இருக்குல்ல, அந்த இடங்கள்ல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டச் ஸ்கிரீன் ஃபெசிலிட்டியை கொண்டு வந்திருக்காங்க. டிஸ்பிளே ப்ளஸ் பக்கத்தில் ஃபுல்லாக பட்டன்ஸ் இருக்கும். இது கூடவே பயோமெட்ரிக்ஸ் ஃபார் is of ஓட்டிங்கும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வாக்களிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, குரல் மூலமா வாக்களிப்பு நடக்கும் அப்படின்னா வாக்குச்சீட்டு முறையிலையும் இந்த வாக்களிப்புகள் நடந்துகிட்டு இருக்கும். இதை தாண்டி 2 பட்டன்ஸ் இருக்கும், ஆம் இல்லை சொல்லிட்டு அதை அமுத்தி அவங்களோட வாக்குகளை போடுவாங்க. ஒவ்வொரு மசோதா நிறைவேற்றுறதுல போவோம். அது எல்லாமே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் பயோமெட்ரிக்ஸ் ப்ராசஸை இந்த வாட்டி கொண்டு வந்திருக்காங்க இந்த புதிய கட்டிடத்துல. ஸோ இருந்த இடத்துல இருந்து பயோமெட்ரிக்ஸை பேஸ் பண்ணி இந்த எம்பிசால இதுக்கப்புறம் ஓட்டளிக்க முடியும். ஆக்சுவலாக இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை பார்க்குறப்ப இந்த வாக்களிக்கும் முறையா இருக்கட்டும், இந்த ஒரு ஒட்டுமொத்த இன்டீரியரா இருக்கட்டும், ஐக்கிய நாடுகள் சபையோட தலைமையகம் இருக்குல்ல, இந்த பொது சபையோட தலைமையகம், அதை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. பார்லிமெண்ட்ல பேசுற எல்லாருமே ஒரே லாங்குவேஜ்ல பேசுவாங்க சொல்ல முடியாதுல்ல.
பெரும்பாலும் ஹிந்தியில் பேசுவாங்க, ஆங்கிலத்தில் பேசுவாங்க, தமிழ்லையும் அடிக்கடி பேசுவாங்க, இதெல்லாம் நடக்கும். ஸோ எல்லாருக்குமே அந்த மொழி புரியணும், என்ன சொல்ல வராங்கன்னு தெரியணுன்றதுக்காகவே டிரான்ஸ்லேஷன் சிஸ்டம்ஸை இந்த வாட்டி இந்த புதிய பில்டிங்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேசுகிற விஷயமும் மொழி மாற்றப்பட்டு அவங்களுக்கு புரிய வைக்கப்படும். ஓகேவா? அதுக்காக தனி சிஸ்டம். இந்த ப்ரோக்ராமபிள் மைக்ஸையும் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக பார்லிமெண்ட் இருக்க பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா? ஒருத்தவங்க கொடுக்கப்பட்டிருந்த டைம் கடந்துரும், ஆனால் அவங்க தொடர்ந்து மைக்கில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து, அதாவது சபாநாயகர் சொல்லியும் கேட்காம அவங்க பேசிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க. எதுக்கு ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி மைக் இந்த வாட்டி கொண்டு வந்திருக்காங்க. அந்த டைம் அலாட் பண்ணப்படுதுன்னா அவ்வளோதான், அதுக்குள்ளே பேசி முடிச்சிடணும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரோக்ராம் பண்ண மாதிரி மைக் ஆஃப் ஆகிடும். இந்த ப்ரோக்ராம்டு மைக்ரோஃபோன்லேயே இன்னும் ஒரு சில ஃபீச்சர்ஸையும் கொண்டு வந்திருக்காங்க. அது கட்டடம் திறந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெளிவாக நம்மளுக்கு தெரிய வரும். வர்ச்சுவல் சவுண்ட் சிமுலேஷன்ஸையும் இந்த புதிய கட்டிடத்தில் பார்க்க முடியுது. இன்டீரியரில் என்னன்னா, இந்த பழைய நாடாளுமன்ற கட்டடம் இருக்குல்ல, அங்கே ஒரு எம்பி பேசுறாருன்னா எக்கோ அடிக்கும் பயங்கரமா. இந்த வர்ச்சுவல் சவுண்ட் சிமுலேஷன்ஸ் மூலமா இந்த புதிய கட்டுமானத்துக்குள்ள எக்கோவே அடிக்காதாங்க. எத்தனை பேர் ஒரு இடத்துல பேசினாலும் எக்கோ இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணுமா. இவ்வளோ டிவைசஸ் உள்ள ஒர்க் ஆகணும், கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா பவர் முக்கியமானதுல, கரண்ட் போயிடுச்சுன்னா. ஸோ இதுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பெரிய கட்டுமானத்துக்கு மொத்தமாகவே 100% UPS power பேக்கப்பை அவங்க இதோட இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஹை லெவல் ஆஃப் செக்யூரிட்டி ஸ்டாண்டர்ட்ஸும் உள்ளே இருக்கு. இந்த ஜெட் பிரிவு பாதுகாப்புலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த அட்வான்ஸ் செக்யூரிட்டி ஆர்கனைசேஷன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த வீரர்கள் எல்லாருமே திறம்பட தங்களோட பணியை, பாதுகாப்பு பணியை செய்யற அளவுக்கு இந்த பில்டிங் முழுக்கவே அவங்களுக்கான இடங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய கட்டுமான சிறப்பை இதோடு முடிச்சிட முடியாதுங்க, இன்னும் பல கூடுதல் சிறப்புகளும் இருக்கு. 5000க்கும் மேற்பட்ட பீஸ் ஆஃப் ஆர்ட்ஸை உள்ள உங்களால பார்க்க முடியும். அதாவது கலை படைப்புகளை, ஓவியங்களா இருக்கட்டும், அது இதுன்னு பல விஷயங்கள் உள்ள இருக்கு. இதுல பெயிண்டிங்ஸு, அப்புறம் decorative arts, wall panels, stone sculptures and metal ஆப்ஜெக்ட்ஸ்னு இவ்வளோ கலைப்படைப்புகள் கிட்டத்தட்ட 5000 பீசஸ் உள்ள புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள பார்க்க முடியும். இந்த நேரத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா பார்க்கப்பட்டு இருக்கிறது. ஆக்சுவலாக நார்த்தில் ஒரு விஷயம் அவங்க பெருசாக பார்க்குறாங்கன்னா அதை அப்படியே சவுத்துலேயும் பார்ப்பாங்க சொல்ல முடியாதுல்ல. என்னன்னா சனாதன் பரம்பரா அண்ட் வாஸ்து சாஸ்திரா இதுவும் மையப்படுத்தி இந்த கட்டடத்தை ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. சரிப்பா, இவ்வளோ தூரம் கட்டியிருக்காங்க, இதுக்கு என்ன செலவாச்சுன்னு கேட்டிங்கன்னா 850 கோடி ரூபாயில் ஆரம்பிச்சு 1200 கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகி இருக்கிறதா இப்போ வரைக்கும் டேட்டா சொல்லுதுங்க. வர்ற 28ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை திறந்து வைக்க போறாரு. அது என்னப்பா கரெக்டா மே 28, மே 1 அப்படின்னா உழைப்பாளர் தினம், ஓகே சிங்க் ஆகும். சுதந்திர தினம் குடியரசு தினம்னாலும் சிங்க் ஆகும். அது என்ன மே 28 அப்படின்னு கேட்டீங்கன்னா விநாயக் தாமோதர் சாவர்கர் அவர்களோட பிறந்த நாள் தான் மே 28. கரெக்டாக அதே நாளில் தான் புதிய நாடாளுமன்றம் திறக்கப்பட போகுது. இந்தியர்களோட பெருமிதமான நாள் இது. இப்பேற்பட்ட ஒரு நாடாளுமன்றம் வேற லெவல்ல இருக்கும், எல்லா வசதிகளும் உள்ள இருக்க மாதிரி இருக்கு. சட்டம் இயற்றுபவர்களுக்கே உரிய ஒரு பெரிய இடம்னு மத்திய அரசு இப்ப கிளைம் பண்ணியிருக்காங்க. சாவர்கர் பேர் உள்ள வரும்போது சர்ச்சை ஆட்டோமேட்டிக்கா ஆரம்பிச்சிரும்ல. எதிர்கட்சிகள் இப்ப ஒவ்வொரு அணியில தரல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றாங்க, பிரிவினையை விரும்பினவர் தான் சாவர்கர். அப்பேற்பட்டவரோட பிறந்த நாள்ல இந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை திறக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. மகாத்மா காந்தியோட கொள்கையை தன்னோட வாழ்நாள் முழுக்கவும் பெரிய அளவுக்கு எதிர்த்தவர் சாவர்கர். அவரோட பிறந்த நாள்ல இப்பேற்பட்ட வேலையை பண்ணலாமான்னு கேட்குறாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு மரபுப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் இந்த கட்டடத்தை திறந்து வைக்கணும். ஆனா அவங்கள நீங்க அழைச்ச மாதிரியே தெரியல, அவங்க கிட்ட கேட்ட மாதிரியே தெரியலையே. மாறா பிரதமர் வந்து திறக்கிறாருன்னா இது சரி இருக்காதுங்க. இந்திய அரசியல் அமைப்புல உச்ச அதிகாரம் பெற்றவங்க குடியரசுத் தலைவர் தான். ஸோ அவங்க தான் வந்து இந்த கட்டடத்தை திறந்தா சரியா இருக்குமே தவிர பிரதமர் திறக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாம இந்த கட்டட திறப்பு விழாவை நாங்க புறக்கணிப்போனும் எதிர்கட்சிகளை சேர்ந்த பெரும்பாலான எம்பிஸ் இப்போ ஓபன் பண்ணிட்டாங்க. இந்த விவகாரம் பொதுநல வழக்கா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சுங்க. பிரதமர் திறக்கக்கூடாது, குடியரசுத் தலைவரை கூப்பிட்டு திறக்க வேணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் அந்த வழக்கு சார்ந்த மனுவை பார்த்தாங்க. இதை பொதுநல மனுவை எடுத்துக்க முடியாது சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஏப்பா காங்கிரஸ் குற்றம் சுமத்ததுல இது போல பிரதமர் மோடி அவர்கள் திறக்கக்கூடாது, குடியரசுத் தலைவர் தான் திறக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு எதனா அர்த்தம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பிளாஷ்பேக் ஒன்று வேணா போயிட்டு வரலாம். கடந்த 2002 வருஷம் மே 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம நாடாளுமன்றத்தில், புதுசுல சொல்லுங்க பழைய நாடாளுமன்றத்தில் ஒரு நூலக கட்டடம் திறக்கப்பட்டுச்சு. அது பிரதமரால திறக்கப்படலை, அப்போதைய குடியரசுத் தலைவராக இருந்த KR Narayan அவர்கள் இருக்காங்களே, அவர் மூலமாக தான் திறந்து வைக்கப்பட்டுச்சு. ஸோ காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டுறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கு. எவ்வளவு சர்ச்சைகள் இருந்தாலும் சரி, ஆனா நம்ம நாட்டுக்கான ஒரு பெரிய அடையாளமா அதிநவீனமான ஒரு நாடாளுமன்றம் இப்ப கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அந்த நாடாளுமன்றத்தோட 3 முக்கியமான காணொலிகளை உங்களுக்கு காட்ட விரும்புறாங்க. இது மூணுமே 360 டிகிரி வீடியோ. இதில் ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க போறது இந்த புதிய நாடாளுமன்றம் இருக்குல்ல, அதை பார்த்துட்டு வாங்க.
ரெண்டாவது இப்போ நீங்க பார்க்க போறது லோக்சபா சேம்பர் இருக்குல்ல, இந்த நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ள அது. மூணாவது காணொலி ராஜ்யசபா சேம்பர். வேற லெவலில் இருக்குல்ல, 360 டிகிரியில் இதை பார்க்கறதுக்கு. இதுக்குள்ள போக ஒரு வாட்டி உள்ள போய் பார்க்க வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? சரி ரைட்டு. இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இது போல மே 28ஆம் தேதி இந்த நாடாளுமன்றத்தை திறக்க போறோம், இது போல எல்லா விஷயங்களும் முடிஞ்சிருச்சு, இந்த கட்டடத்தில் உள்ள சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்திருந்தாருங்க. அப்படி பேசும்போது அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது இந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள செங்கோல் நிறுவப்படும்னு சொல்லியிருந்தாரு. உலகத்திலேயே நீதி வழுவாத அரசாட்சியை குறிக்கிற ஒரு குறியீடை கொண்ட ஆட்சி அமைப்பு பார்த்தீங்கன்னா தமிழர்களோட ஆட்சி அமைப்பு மட்டும்தான். செங்கோல் அப்படின்றத மன்னர்கள் சார்ந்து ராச குருக்கள் அந்த காலகட்டங்களை கொடுக்கறத மரபா வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட தமிழர் மரபான செங்கோல் சம்பந்தமாகவும் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த செங்கோலோட தார்மீக அர்த்தமே பார்த்தீங்கன்னா, ஒரு மன்னர் அரியணையில் இருப்பாரு, அதுக்கப்புறம் அவர் மரணிச்சாலோ இல்ல புதிய மன்னர் அந்த இடத்துல வர நேர்ந்தாலோ அந்த அரசாட்சியோட ராசகுரு செங்கோலா அவர் கையில வழங்குவாங்க. நீதி தவறாம உன் ஆட்சி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதமும் பண்ணுவாங்க இந்த செங்கோலை கையில கொடுத்து. இதுக்கப்புறம் தான் நிறைய அரசியல் கட்சி சார்ந்த மேடைகள்ல பாத்தீங்கன்னா செங்கோலை கொடுக்கறத பழக்கமா வச்சிருந்தாங்க. ஸோ அது வந்தது இப்பேற்பட்ட மன்னராட்சியிலிருந்து, நம்ம தமிழ் மன்னர்கள் இருக்காங்களே அவங்க கிட்ட இருந்து. அப்பேற்பட்ட தமிழ் மன்னர்களோட அந்த செயல்பாடு சார்ந்துதான் அமித்ஷா அவர்கள் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காரு, புதிய நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த செங்கோல் வரும்ட்டு. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையேப்பா, எப்படி அமித்ஷா அவர்கள் இந்த ஒரு முடிவை எடுத்து இதை அறிவிக்கணும் பயங்கரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு நம்ம ஒரு பிளாஷ்பேக் போயிட்டு வரணும், சர்ச்சைக்குரிய ஒரு பிளாஷ்பேக் போயிட்டு வரணும். என்னன்னா, இந்தியா சுதந்திரம் அடைகிற டைமுங்க, எப்போ 1947 ஆகஸ்ட் மாதம், ஓகேவா? அந்த டைம்ல மவுண்ட் பேட்டன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாரு, ஓகே இந்தியாவுக்கு நாங்கள் சுதந்திரம் கொடுக்கறது கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு, ஆட்சி மாற்றம் இருக்குல்ல, பிரிட்டிஷ்காரங்க எங்க கிட்ட இருந்து இந்தியர்கள் உங்களுக்கு நாங்கள் ஆட்சியை மாத்தி கொடுக்குறோம்ல, இதை செலிப்ரேட் பண்ண எதனா செரிமனி நீங்க மரபுப்படி கடைபிடிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருக்கிட்ட? நேரு அவர்கள் தரப்பு கிட்ட. அப்ப நேரு அவர்கள் இந்த செரிமனி விஷயத்த ராஜாஜி அவர்கள் காதுக்கு கொண்டு போறாரு, மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் காதுக்கு. அப்ப அவர் என்ன சொல்றாரு நேரு கிட்ட, பண்ணலாம். தமிழர்கள் மரபுப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அதாவது இது போல ஆட்சி மாற்றம் ஏற்படுறப்ப செங்கோலை கொடுத்து ராசகுரு அவங்கள ஆசீர்வதிப்பாங்க, நீதி வழுவாத ஆட்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசீர்வதிப்பாங்க. அந்த ஒரு ப்ரொசீஜரை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு நேரு அவர்கள்கிட்ட ஐடியா கொடுக்குறாங்க. நேரு அவர்களும் சரி ஓகே, நீங்க கொடுக்குற செங்கோலை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ செங்கோல் விஷயத்தை ராஜாஜி அவர்கள் உள்ள கொண்டு வந்துட்டாரா. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, அம்பலவான தேசிகர், இவர் யாருன்னா திருவாவடுதுறை ஆதீன மடம் இருக்குல்ல, அதோட குருமகா சன்னிதானம். இவர்கிட்ட ராஜாஜி அவர்கள் இந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. எனக்கு சோழ அரசர்கள் காலத்துல ஒரு விஷயம் இருந்துச்சுல, செங்கல் கொடுக்குற விஷயம், அதை அப்படியே போர்ட்ரே பண்ற மாதிரி இந்த வாட்டி சுதந்திரத்தினப்ப நமக்கு ஆட்சி பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கிறத உறுதி பண்ற மாதிரி அந்த செங்கோல் எனக்கு வேணும், இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுல ராஜாஜி அவர்கள் தெளிவா சொன்னது சைவ சின்னம் இருக்கிற செங்கோலா அது இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. சைவ சின்னம்னா சிவபெருமான், ஓகேவா, புரிஞ்சிருக்க உங்களுக்கு அந்த டைம்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த செங்கோலை 4 வாரத்துல செஞ்சு முடிச்சிட்டாங்க. இது அந்த டைம்ல செஞ்சு முடிக்கான செலவு எவ்வளவு தெரியுமா? 15,000 ரூபா அந்த டைம்ல. ஏன்னா 1947 அந்த டைம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஹார்ட்லி 88 ரூபாயிலிருந்து 92 ரூபாய், இவ்வளவுதான் ஒரு சவரன் தங்கத்தோட விலையே. ஸோ அப்போ இதை செய்யறது, இந்த செய்கூலி, செஞ்ச ஆட்களுக்கான காசு கொடுக்கறது, தங்கம், இதெல்லாம் சேர்த்து 15,000 ரூபா செலவுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த செங்கோலை செஞ்சு கொடுத்தது யாருன்னு நினைக்கிறீங்க? Vummidi Bangaru Jeweller கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க தான். 24 கேரட் சொக்க தங்கம், 100 சவரன் சொக்க தங்கத்துல உருவானது தான் இந்த செங்கோல். அந்த காலகட்டத்தில் மிஷின்ஸ்லாம் பெருசாக கிடையாதுல செய்யறதுக்கு. இதுக்காகவே 5லிருந்து 8 ஊழியர்கள் வரைக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. எல்லாருமே கை வேலையாக இதை பண்ணியிருக்காங்க, ஓகேவா. மிஷின்ஸ் எதுவுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் கையிலேயே செஞ்சு முடிச்சிருக்காங்க. 5 அடி நீளம் கொண்டதுங்க. இதோட உச்சியில பார்த்தீங்கன்னா கம்பீரமான ரிஷப சிலையை உங்களால் பார்க்க முடியும். முதல்ல சொல்லிட்டேன், சைவ சின்னமா அந்த செங்கோல் இருக்கணும்னு. ஸோ ரிஷபம் நந்தி மேலே வந்திருக்கு. நந்தி குறிக்கிறது நீதி தவறாம வழி நடத்திட்டு போறதை நந்தி குறிக்கும். ஸோ அதனாலே கொண்டு வந்திருக்காங்க. கைப்பிடியில பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி உருவத்தை பொறிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் பாருங்க. இது ஆக்சுவலாக எதுக்காக பண்ணுவாங்கன்னா, அந்த நாடு செழிப்பா இருக்கணும், ஓகேவா. இதை சார்ந்துதான் லட்சுமி தேவி உருவத்தை இங்கே கொண்டு வந்தாங்க. சுதந்திர இந்திய தேசிய கொடி இருக்குல்ல, அதையும் அந்த செங்கோல்ல வச்சிருந்தாங்க. இதுக்கெல்லாம் மேல தமிழ் வாசகங்கள் அந்த செங்கோல்ல இடம் பிடிச்சிருக்கும். எவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்களா செங்கோலை. ரைட்டு, செங்கோலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதை அவர்கிட்ட ஒப்படைக்கணும்ல நேரு கிட்ட. ஏன்னா அந்த டைம்ல இந்தியாவோட ஃபாதரா இவர் தானே இருந்தாரு. 1947 ஆகஸ்ட் 14 இந்த நாள்ல நள்ளிரவுல, ஏன்னா அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு தான் நமக்கு சுதந்திரம் அறிவிக்கப்படுது. அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதியை நம்ம ஒவ்வொரு வருஷமும் சுதந்திர தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆகஸ்ட் 14 நள்ளிரவுல என்ன ஆகுது, நேருவோட இல்லம் நோக்கி மங்கள இசை முழங்க ஒரு படையே வருதுங்க. அவங்க கொண்டு வந்தது சாதாரண பொருள் இல்லை, அந்த செங்கோல் இருக்குல்ல அதை கொண்டு வந்தாங்க. திருவாவடுதுறை ஆதீன மடத்தோட கட்டளை சாமி இவரோட தலைமையில இந்த குழு அப்படியே வராங்க நேரு அவர்கள் இல்லம் நோக்கி. வர்றவங்க நேரு அவர்களை பார்த்ததுமே தேவாரம் பாடி புனித நீரை அந்த செங்கோல் முழுக்கவே தெளிச்சுட்டு நேரு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்திட்டு அதுக்கு பிறகு அவர்கிட்ட அந்த செங்கோலை ஒப்படைச்சாங்க. இப்போ நீங்க பார்க்குற போட்டோ அதுதான். அந்த டைம்ல நேரு அவர்கள் செங்கோலை ஏந்தின போட்டோ. இந்த ஒரு புகைப்படமே சர்ச்சையா மாறுச்சுங்க.
ஏன்னா இவருக்கு தெய்வ பக்தி அப்படின்றது பெருசா கிடையாது. ஆனா ராஜாஜி அவர்கள் அதுலயே ஊர்னவர். அப்பேற்பட்டவர் நெற்றியில விபூதிலாம் அடிச்சுக்கிட்டு இது போல இருக்காரு, இது எதை குறிக்குது அது இதுன்னு ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் வந்துருந்துச்சு. ஆனா பகுத்தறிவாளிகள் ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க, நோட் பண்ணிருப்பீங்க. ஒரு குடும்பத்துல ஒரு பையனுக்கு சாமி நம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த பையனோட அம்மா திருநீர் வச்சு விட்டாலும் அவங்க முன்னாடி திருநீர் அந்த பையன் அழிக்க மாட்டான். பகுத்தறிவு. நேரு அவர்கள் செயல்பாடு இதை சார்ந்தது அப்படின்னு சொல்றவங்க ஒரு தரப்பு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவரோட சித்தாந்தம் சார்ந்து அவருக்கே தெளிவில்லை அப்படின்னு விமர்சனம் பண்றவங்களும் இருக்க தான் செய்றாங்க. ஸோ மக்களே, பிளாஷ்பேக் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் எப்படி இந்த செங்கோல் கான்செப்ட் அப்படின்றது மவுண்ட் பேட்டன் பிளஸ் நேரு அவர்கள் இவங்களை இணைக்கிற மாதிரி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. ரைட்டு, நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது இப்போ அமித்ஷா அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காருல செங்கோல் பார்லிமெண்ட்டுக்குள்ள வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இது சோழர் காலத்து செங்கோல்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையே கிடையாதுங்க. உம்மிடி பங்காரு பண்ணி கொடுத்த செங்கோல் இது. சோழர் காலத்துக்கும் உம்மிடி பங்காருக்கும் தொடர்பே கிடையாது. ஸோ இது எப்போ கிரியேட் பண்ணப்பட்டுச்சு, யாரால கிரியேட் பண்ணப்பட்டுச்சு, யார் சொல்லி பண்ணப்பட்டுச்சு எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுக்கப்புறமா உங்ககிட்ட யாருன்னா வந்து சோழர் காலத்துல மன்னர்கள் பயன்படுத்தின செங்கோலை தான் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள வைக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த உருட்டை தயவு செஞ்சு நம்பாதீங்க. முழுக்க முழுக்க பொய்யான தகவல் அது. ரைட்டு. ஸோ சோழர்கள் ஆட்சி காலத்துக்கும் இந்த செங்கோலுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்க வரலாறுல பண்ண விஷயத்த நாம இங்க ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணிருக்கோம் சுதந்திரம் கிடைக்கிறப்ப, அதுதான் உண்மை. நேரு அவர்கள் மறைஞ்ச பிறகு என்ன ஆகுது, அலகாபாத்ல ஒரு அருங்காட்சியகம் ஓப்பன் பண்றாங்க. நேரு அவர்கள் பயன்படுத்தின பொருட்கள், அவர் வீட்டில் இருந்த எல்லா பொருட்களையும் எல்லாத்தையும் அந்த அருங்காட்சியகத்துல ஃபுல்லா பராமரிக்கிறாங்க. அப்படி அந்த அருங்காட்சியகத்துக்கு வந்த ஒரு பொருள் தான் அந்த செங்கோல். இந்த செங்கோலை பத்தி அங்கிருந்த மக்களுக்கு எதுவுமே தெரியலங்க. இன்னும் உங்களுக்கு ஓப்பனாக சொல்றதா இருந்தா அந்த அருங்காட்சியகத்தோட ஊழியர்கள் இருப்பாங்களே, அவங்க அங்க வர விசிட்டர்ஸ் கிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நேரு அவர்களுக்கு வயசான பிற்பாடு அவர் வாக்கிங் ஸ்டிக்கா இதை தான் பயன்படுத்திட்டு இருந்தாருன்னு அந்த செங்கோலை காமிச்சிருக்காங்க. எப்படி பெருமையா போன செங்கோலுக்கு அங்க கிடைச்ச பேரை பார்த்தீங்களா? சரி ரைட்டு விடுங்க, அதுன்னு அங்கே தான் இருக்கு. இந்த செங்கோல் விவகாரம் இருக்குல்ல, இதை பத்தி முத முதல்ல இந்த உலகத்துக்கு பெருசா கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா விகடன். அவங்க ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. இது போல அந்த செங்கோலோட வரலாறு, நேரு அவர்கள் சம்மந்தப்படுறது எல்லாமே அந்த கட்டுரையில கொடுத்திருந்தாங்க. இதை டிரான்ஸ்லேட் பண்ணி பல பேருமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க, இந்த செங்கோலுக்கு இது போல ஹிஸ்டரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம உம்மிடி பங்காரு இருக்காங்களே, அவங்க அந்த விகடன் கட்டுரையை பார்த்துட்டு ஓ நமக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்கும்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க 4-5 தலைமுறைக்கு முன்னாடி பண்ணி கொடுத்ததா சொல்லப்படுது அந்த செங்கோல், ஸோ இப்படி ஒரு வரலாறு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை தேடி இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த செங்கோல்ல பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் அதெல்லாம் பேஸா வச்சு அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ நம்மளோட முன்னோர்கள் பண்ணி கொடுத்ததா இதுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் உம்மிடி பங்கார் ஜுவல்லர்ஸ் ஒரு வாட்ஸ்அப் வீடியோ ஒன்று கிரியேட் பண்றாங்க. அது அப்படியே அங்கங்க ஷேர் ஆகி கடைசியில போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு இருக்கு. இந்த கட்டுரை டிரான்ஸ்லேட் பண்ண படிச்சல அந்த விஷயம், அப்புறம் உம்மிடி பங்கார் ஜுவல்லரோட அந்த ஒரு வீடியோ எல்லாமே பிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு இருக்கு. பிஎம் ஆஃபீஸ்க்கு போனதை அவங்க பார்த்துட்டு இதை கன்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே இது போல பழக்கம் இருந்திருக்கா, உண்மையிலேயே நேரு அவர்கள் கிட்ட செங்கோலை இதுக்காக தான் கொடுத்திருந்தாங்களா, ஸோ இவங்க தான் பண்ணாங்களா, அது இதுன்னு எல்லா விஷயத்தையும் கிளாரிஃபை பண்றாங்க. கிளாரிஃபை பண்ணி இது உண்மைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மத்திய அரசு அங்கீகரிச்சிருக்குங்க. ஓகே, செங்கோலுக்குன்னு தனியா நிகழ்வு ஒன்று நடக்கும் பிரதமர் அவர்கள் தலைமையில. அதுக்கப்புறம் செங்கோல் பார்லிமெண்ட்ல இருக்கும், நீதி வழுவாம அரசாட்சி செலுத்துறதா அந்த செங்கோலை உணர்த்தோன்னு அமித்ஷா அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சரிப்பா எல்லாம் ரைட்டு, அப்ப அதே செங்கோலை கொண்டு வர போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட். இப்ப வெளியே இருக்க தகவல் படி பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து 20 ஆதீனங்கள் டெல்லிக்கு போக போறாங்களாம்.
போறதுக்கு முன்னாடி அவங்க 2 செங்கோலை இங்க பண்ண சொல்லியிருக்காங்க. அதுல ஒன்று தங்கத்திலையும் இன்னொன்று வெள்ளிலையும் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த பழைய செங்கோல் சொன்ன பார்த்தீங்களா, நேரு அவர்களுக்கு கொடுத்தது, அதே ஷேப்ல அச்சு பசங்காம அப்படியே பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த 2 செங்கோலை எடுத்துட்டு போற நம்ம ஆதீனங்கள் தான் பிரதமர் கிட்ட அதை கொடுக்க போறதா சொல்லப்படுது. புதிய பார்லிமெண்ட் கட்டடத்துல ஆரம்பிச்சோம், செங்கோல் வரைக்கும் பேசிட்டோம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்க, நம்ம மத்திய நிதியமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்க, புதிய நாடாளுமன்ற திறப்பு இருக்குல்ல, இதை கொண்டாடுற வகையில 75 ரூபாய் நாணயத்தை வெளியிட போறோம்னு சொல்லியிருக்காங்க. 75 ரூபாயில நாணயம் நம்ம இந்தியால. இதுல புதிய நாடாளுமன்ற தோற்றம் இருக்குல்ல, அது ஃபுல்லா இடம் பிடிச்சிருக்கும், அந்த வளாகமே ஃபுல்லா இடம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஆக்சுவலா எதுக்காக 75 ரூபாய் நாணயம் அப்படின்னு சில பேர் யோசிக்கிறதா இருந்தா, என்னோட சிற்றறிவுக்கு எட்டினபடி இருக்கும் சொல்லணும்னா, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சி 75 ஆண்டுகளை கடந்துட்டோம். ஸோ இன்கேஸ் அதை நினைவு கூறுற மாதிரி கூட இருக்கலாம். அந்த 75 ரூபாய் நாணயத்துல என்னென்ன விஷயம்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த lion capital of the Ashoka pillar இருக்குல்ல, அந்த சின்ன உள்ள இருக்கும். சத்தியமேவ் ஜெயதே அப்படின்ற வார்த்தைகளும் இருக்கும். பாரத் அப்படின்ற வார்த்தை தேவநாகரி எழுத்துக்கள்ல அந்த நாணயத்துல அமைஞ்சிருக்கும். இந்தியா அப்படின்றது இங்கிலீஷ்ல இருக்கும். ருபி சிம்பிளா உள்ள கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த டினாமினேஷன் வேல்யூ ஆஃப் 75 இருக்குல்ல, அந்த எழுத்துக்களும் உள்ள இருக்கும். இதோட அளவீட்டை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இதோட டயமீட்டர் 44 மில்லிமீட்டர்ஸுங்க. இதோட எட்ஜஸ் பார்த்தீங்கன்னா 200 சரேஷன்ஸால் ஆனது. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 35 கிராம். இந்த நாணயத்தோட அலாய் காம்போசிஷன் கன்சிஸ்டை பற்றி சொல்றதா இருந்தா 50% சில்வர், ஓகேவா, 40% copper, 5% nickel and 5% zinc. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10 ரூபாய் நாணயம் இருக்குல்ல, அதுவே இப்போ வரைக்கும் பல இடங்கள்ல செல்லாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. ஆனால் அதுக்குள்ள 75 ரூபாய் நாணயத்துக்கு போகிறோம். புரியுது, நான்ப்பா எது பண்ணாலும் குறை சொல்லிட்டு இருக்கேன் நீங்க நினைக்கிறது புரியுது. ஆனால் ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்குங்க இந்த 10 ரூபாய் நாணயம் சார்ந்து. ஆர்பிஐ பல வாட்டி சொல்லிட்டாங்க, ஒழுங்கா அந்த நாணயத்தை வாங்குங்க, செல்லும் செல்லும்ட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் பல பகுதிகளில் அந்த நாணயத்தை பல கடைகளே வாங்க மாட்டுறாங்க. இதுக்கு இன்னும் தீர்வே கிடைக்கல. மேல்மட்டமாக சொல்லிட்டாங்க ஆர்பிஐ, பட் கீழே கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதுக்கு தீர்வு கிடைக்கல. ஆனால் அதுக்குள்ளேயே 75 ரூபாய் நாணயம் வெளியே வருதுன்னா பார்க்கலாம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்குள்ளதான் சர்ச்சை எழும். ஆனால் இப்போ நாடாளுமன்றமே சர்ச்சையாக மாறி இருக்கு. அதை கட்டுறது சார்ந்து இவ்வளோ சர்ச்சைகள் வெடிச்சிருக்கு. இது எங்கே போய் முடியும்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மூணாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், எதுக்காக செங்கோலை உள்ள கொண்டு வந்திருக்காங்க? இவ்வளோ வருஷமா அந்த விஷயம் ஹிஸ்டரி இருக்கு, ஆனால் இப்போ கொண்டு வர வேண்டிய தேவை என்ன? இது வரலாற்றை நினைவு கூர்றாங்களா? தமிழர்களை எங்களுக்கு இந்த அளவு பிடிக்கணும் மத்திய அரசு காட்ட முயற்சி பண்றாங்களா? இல்லைனா ராஜாஜி அவர்கள் மூலமா செங்கோல் இந்திய அரசியலுக்குள்ள வந்திருக்கு, ஸோ ஹிந்துத்துவாவை மறைமுகமா பிம்பப்படுத்துறாங்களா? இதை நான் கேட்கல, விமர்சனமா எழுந்திருக்கு, அதை மக்கள் பார்வை கொண்டு வந்திருக்கேன். இந்த மூன்று சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் சார்ந்தும் மக்கள் நீங்க சிந்திங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.